Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி 2024 அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை 17.50 நாழிகைக்கு பகல் 1 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் 28.22 நாழிகை, அதாவது சுமாராக மாலை 5 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். மகர ராசி உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1, 2 பாதங்கள். இப்படி கொண்ட மகர ராசி, சனியினுடைய ஆதிபத்தியத்தை கொண்ட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுக்கு எப்பொழுது விடுமோட்சம் வருமோ என்று எதிர்பார்த்திருந்த காலம் வந்துவிட்டது. எல்லா விதத்திலும் சுகம் மட்டுமே அனுபவிக்கக்கூடியதும் இந்த குரு பெயர்ச்சி முழுமையான சுபமான பலனை 100க்கு 100% அடையக்கூடிய ராசியாக மகர ராசி அமைகிறது. இந்த மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சி மட்டுமே மிஞ்சக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இதுவரை இவர்கள் அனுபவித்து வந்த அனைத்து விதமான துக்கமான விஷயங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சுபமான நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டில் இவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். காரணம், இவருடைய ஜென்ம ராசியை பார்க்கிறார். 9ஆம் இடமான கன்னியா ராசியை பார்க்கக்கூடியது குருவினுடைய பார்வை. அது மட்டுமல்லாது 11ஆம் இடமான விருச்சிகத்தையும் பார்க்கிறார். இந்த குரு பகவான் இவருடைய ராசிக்கு 11ஆம் இடமான சுபகாரியங்களை பார்க்கக்கூடிய விஷயமாக விருச்சிக ராசியை பார்ப்பதும், குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து இந்த சுப பார்வைகளில் பார்ப்பது இவர்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மற்றும் கலைஞர்கள், கலைப்பொருட்களை விற்கக்கூடியவர்கள், கலை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடியவர்கள், திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் வித்வான்களாக இருக்கக்கூடியது, அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடிய வித்வான்களாக இருந்தாலும் சரி, ஓவியம், இயலிசை நாடகங்கள், சிற்ப வேலைகள் மற்றும் அனைத்து விதமான விஷயங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு முழுமையான 100% அங்கீகாரம் பெறக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கும். இந்த ஆண்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உயர் பதவிகள் இவர்களை தேடி வந்து அடையும். உயர் பதவிகள் வரக்கூடிய போது கண்டிப்பாக இதை ஏற்றுக்கொள்வதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் கிடையாது. கண்டிப்பாக இவர்கள் எல்லா விதத்திலும் ஏற்றங்களை அடைந்து எல்லா விதத்திலும் மகிழ்ச்சியை அடையக்கூடிய ராசியாக இருக்கும். இதுவரை தேங்கியிருந்த அனைத்து விஷயங்களும் சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக புதுமனை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு வீடு வாங்குவதோ, இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்குறதோ, இல்லை மனை வாங்கி, இது வந்து குறிப்பாக இவர்கள் வந்து மனை வாங்கி வீடு கட்டுவதில் மட்டுமே இவர்கள் நாட்டமாக இருப்பார்கள். கண்டிப்பாக ஒரு பிளாட், PLOT, நான் FLAT சொல்லலை, PLOT plot வாங்கி அதில் இவர்களுக்கு பிடித்த வகையில் ஒரு டிசைன் செய்து அதில் வீடு கட்டி கட்டக்கூடிய ஒரு யோகத்தை இந்த ஆண்டு அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். கண்டிப்பாக வீட்டில் மகிழ்ச்சி மட்டுமே திளைத்திருக்கும். குழந்தைகளுடைய கல்விகள் மேன்மையாக அடையும். எல்லா விதத்திலும் ஏற்றங்களும் சுபமான பூர்த்தியான மகிழ்ச்சியை அடையக்கூடிய 85 விழுக்காடுகள் நன்மைகளை அடையக்கூடிய ராசியாக இந்த மகர ராசி அமைகிறது. இவர்களுக்கு உண்டான எச்சரிக்கை என்று பார்த்தோமேயானால் உடல் நலனில் கண்டிப்பாக கவனம் தேவை. காரணம், அஷ்டம சனியை இன்னும் ஏழரை சனி முடியவில்லை. அந்த ஏழரை சனியினுடைய நிலைப்பாடுகளில் இப்பொழுது பாத சனியாக இருக்கக்கூடிய கும்பராசியில் அமைந்திருக்கிறார். அது மட்டுமில்லாது ராகு கேதுவனுடைய நிலைகளையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உடல் நலத்தில் சிறு பல்லு சம்பந்தமாக, கண்ணு சம்பந்தமான, உடல் சம்பந்தமான போன் ஜாயின்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களில் வருவதற்குண்டான வியாதிகள் வருவதற்குண்டானதும் அது சின்ன சின்ன உபதிரவங்களை செய்யக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் மலச்சிக்கல்கள், கான்ஸ்டிபேஷன் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கும். இதையெல்லாம் கவனத்தில் வைத்துக்கொண்டு இதை அஜாக்கிரதையாக விட்டுவிடாமல் சற்று மருத்துவ ஆலோசனை அடைந்து அதில் நன்மைகளை அடைந்து ஆரம்பத்திலேயே அந்த வியாதிகளை முறியடித்து விட்டால் எல்லா விதத்திலும் முழுமையான சுப பலனை அடையக்கூடிய ராசியாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக முழுமையான பலனை மகர ராசிக்கு மட்டுமே கொடுக்கிறார் என்று மகிழ்ச்சியில் திளைத்திருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதத்துடன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.